Welcome to studio news. ரகம் யார் பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ உதயகுமார் வந்து 2026 கண்டி பார்த்தீங்கன்னா வேட்பாளர் வந்து தேர்வு பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டியில் ஐயப்பன், ஸோ அவர் தான் 2021 சட்டமன்ற தேர்தலப்போ உதயகுமார் ரெஃபர் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஐயப்பன் நின்றார். ஐயப்பன் நின்றாலுமே இப்போ வந்து அதிருப்தியில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அணிக்கு போயிட்டாரு. இப்போ மகேந்திரன் சொல்கிறவரை நிப்பாட்டுறதுக்கு எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு. மகேந்திரன் பார்த்தீங்கன்னா இந்த எம்பி எலெக்ஷனில் பெரிய லெவலில் வேலை பார்க்கலான்ற ஒரு குற்றச்சாட்டு மேஜராக வைக்கிறாங்க அங்கே இருக்க நிர்வாகிகள். அதே மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இப்போ 86 மாவட்ட செயலர் கொண்டு அதிமுக இயங்கிட்டு இருக்கு. ஸோ அது 117ஆக உயர்த்த போகிறாரு. 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்களை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ரக வாரியாக பிரித்து வச்சிருக்காரு, வித்தியாசப்படுத்தி காமிக்கிறான்ற மாதிரி ஒரு பேச்சுக்கு அடிபட்டுச்சு. என்ன பார்த்தீங்கன்னா இப்போ கொங்கு மண்டலத்தில் இருக்க மாஜிக்கள் வேலுமணி, தங்கமணி, எம்ஆர் விஜயபாஸ்கர், அப்புறம் குட்கா வழக்கறிஞர் அந்த விஜயபாஸ்கர், அன்பழகன், ஸோ செங்கோட்டை, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரகமாக பிரிச்சிருக்காரு. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 சட்டமன்ற தொகுதிகளை பார்த்தீங்கன்னா உள்ளடக்கிய ஒரு மாவட்ட செயலர் பொறுப்பில் இருக்காங்க. 5 சட்டமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா அவங்க கண்ட்ரோலில் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்குது, CV Shanmugam உட்பட. ஆனால் இங்கே திண்டுக்கல் சீனிவாசன், உடுமலை ராதாகிருஷ்ணன், ஜெயக்குமார் இவங்கெல்லாம் மாவட்ட செயலர் இருக்காங்க. அவங்க கண்ட்ரோலில் பார்த்தீங்கன்னா 2 மாவட்ட செயலர், 2 சட்டமன்ற தொகுதி தான் அவங்க கண்ட்ரோலில் இருக்காங்க. ஸோ இப்படி வித்தியாசம் பண்ணி காமிச்சதே பார்த்தீங்கன்னா தொண்டர்கள்ட்ட பார்த்தீங்கன்னா அவங்க இமேஜை குறைக்குது. செல்வாக்கு இல்லாதவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்மியான சட்டமன்ற தொகுதியும், செல்வாக்குள்ள நபர்கள் மிகப்பெரிய லெவலில் மூத்த அரசியல்வாதி இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ரகவாரியாக பிரித்து வச்சிருக்காருன்ற ஒரு எல்லாருக்கும் ஒரு எண்ணம் வருது. இப்போ எடப்பாடி பழனிசாமி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது பண்ணிட்டு, அதாவது மறந்துட்டு 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் மாதிரி நியமிக்கிறாரு. இப்போ திருமாவளவன் கட்சி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் ஒரு அங்கீகாரம், மாநில கட்சி அங்கீகாரம் பெற்றுச்சு மிகப்பெரிய. ஸோ அப்படி இருக்க சூழ்நிலை அவர் என்ன பண்ணுறாரு, அவர் கட்சியை அடுத்த நிலைக்கு கொண்டு போகணும்னு சொல்கிறக்காண்டி 234 தொகுதியிலும் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலர் நீங்க பாரு, ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர் மாதிரி. அதே மாதிரி பாமகவும் அந்த டிசிஷன் எடுத்துட்டாங்க. பாமக பார்த்தீங்கன்னா ராமதாஸுக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மோதல் இருக்குது, அவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடு இருக்குது, சரியாக பார்த்தீங்கன்னா கட்சியில் கவனம் செலுத்தலை. இப்போ ராமதாஸ் பார்த்தீங்கன்னா முன்னாடியெல்லாம் போராட்டம் நடத்தினார், அதே மாதிரி இப்போ வந்து லைம் லைட்டுக்கு வந்துடலாம்ன்ற ஒரு யோசனை இருக்காரு. பட் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தாக்கு பிடிக்கும், என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு தெரியல. இப்போ அதிமுக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் சந்திக்கிற ஒரு சூழ்நிலை 2026இல் ஒன்றிணைந்த அதிமுகனா எளிதாக பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ண முடியும். சசிகலா ஓபிஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தாங்கன்னா தென் மாவட்டங்களில் அதிக செல்வாக்கு. சசிகலா பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் செல்வாக்கு இல்லாட்டியும் ஓபிஎஸ்க்கு அதிக செல்வாக்கு இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கும் போது மிகப்பெரிய வெற்றி பெற முடியும்னு சொல்லிட்டு 2021 சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா உளவுத்துறை, டெல்லி உளவுத்துறை, அதாவது சென்ட்ரல் உளவுத்துறை சொல்லிச்சு எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப வந்து கன்ஃபார்மாக சொன்னாங்க. பட் எடப்பாடி பழனிசாமி தான் பார்த்தீங்கன்னா பெரிய லெவல் கேட்கல. ஆமாம், அவங்க கூட்டணிகளாச்சும் கொண்டு வாங்கன்ற மாதிரி ஒரு அழுத்தம் டெல்லி கொடுத்தாங்க. பட் எடப்பாடி பழனிசாமி கேட்கல. அதன் விளைவு தோல்வி. இப்போ ஒன்றிணைந்த அதிமுக பார்த்தீங்கன்னா இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தா 35 இடங்களில் வெற்றி பெற்றிருப்பாங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வேலுமணி சொல்லியிருந்தார். தம்பிதுரையோ பார்த்தீங்கன்னா பாஜக ஆதரவு நிலையில் பேசிட்டு இருக்காரு. CV Shanmugam பார்த்தீங்கன்னா டெல்லியில் வந்து பாஜக எதிராக பேசிட்டு இருக்காரு. அப்போ தம்பிதுரை மேலே நடவடிக்கை எடுப்பீங்களான்னு கேட்டிங்கன்னா நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா டெல்லியோட மிகப்பெரிய மிங்கிளாக இருக்காரு, ஒரு லாபி பண்ணிட்டு இருக்காரு. அவரெல்லாம் அசைக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. அது மட்டும் இல்லை, நாம் தமிழரும் பார்த்தீங்கன்னா மாநில அந்தஸ்து பெற்றிருக்காங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அங்கே மிகப்பெரிய அதிருப்தி, மாவட்ட செயலாளர் நியமிக்கல பார்த்தீங்கன்னா அதிருப்தி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீமான் இரண்டாம் கட்ட தலைவர்களாக பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வளர விட மாட்டாருன்ற ஒரு மேஜரான குற்றச்சாட்டு வைக்கிறது. சரி, இப்போ சீமான் மட்டும் தான் பேசணும், சீமான் மட்டும் தான் முடிவு எடுக்கணும், மித்தவங்க யாருமே முடிவு எடுத்துடக்கூடாது. இப்போ அதிமுகன்ற கட்சி இருக்குது, திமுகன்ற கட்சி இருக்குது. வெளியே பார்த்தீங்கன்னா இரண்டாம் கட்டத்தில் வர இப்போ துரைமுருகன்லாம் தெரிகிறாரு. பட் அவர் முதலமைச்சர் பதவி வேட்பாளர் நிற்க முடியாது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. தலைமையை பார்த்தீங்கன்னா நான் தான் வந்து இருவேன் அப்படின்றது வேற. ஆனால் வந்து சீமான் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இரண்டாம் கட்டத்தில் கூட யாருமே பார்த்தீங்கன்னா சீமான் பார்த்தீங்கன்னா இந்த கட்சியில் தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கொண்டு போயிட்டு இருக்காரு. இது மிகப்பெரிய வந்து சலசலப்பை தான் ஏற்படுத்தியிருக்கு. இது மிகப்பெரிய லெவலில் இப்போ பேசும் பொருள் ஆனாலுமே நாம் தமிழர் கட்சி பெரும் லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த இளைஞர்களை ஈர்த்துட்டு இருக்கு. இப்போ விஜய் வேற பார்த்தீங்கன்னா புது கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, நம்ம தெரியும். அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும். அதிமுகன்ற ஒரு கட்சி அழிஞ்சு போகிற அளவுக்கு சூழ்நிலை உருவாயிரும் போல. திமுகலேருந்து பிரிஞ்சு வந்தார் பார்த்தீங்கன்னா வைகோ அதிமுக பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆக முடியல. அது மாதிரி தான் அதிமுகலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிரிஞ்சு பார்த்தீங்கன்னா அமமுகன்ற கட்சி பார்த்தீங்கன்னா டிடி தினகரன் வந்து நடத்திட்டு இருக்காரு. டிடி தினகரனால ஆளுங்கட்சியோ பெரிய லெவல் வெற்றி பெற முடியாட்டியும் அதிமுக வெற்றியை பார்த்தீங்கன்னா தடுத்து நிப்பாட்ட முடியும். ஸோ அதனால தான் பாஜக மேலிடம் சொல்லிச்சு, அதிமுக பார்த்தீங்கன்னா அமமுகவோட கூட்டணி வைங்க, இல்லைன்னா மிகப்பெரிய ஒரு பின்னாடி தான் ஏற்படுத்தும். ஸோ இப்போ அமமுக பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வாக்கு வங்கி வாங்க முடியாட்டியும் ஓரளவுக்கு அதிமுக ஓட்டை பிரிப்பாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதிமுகவுக்கு ஜெயலலிதா எம்ஜிஆரை மையப்படுத்தி ஓட்டு போட்டவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அமமுகவும் அதிமுக பிரிஞ்சிருக்கு, ஸோ ஒன்றிணைந்த அதிமுக இல்லை, ஸோ இவங்களுக்கு போட்டு பிரிஞ்சனா ஓட்டை வேஸ்ட்டுன்ற மாதிரி திமுக குத்தி விட்டு போயிடுறாங்க. ஸோ அதுவும் திராவிட கட்சி தான்ற மாதிரி எண்ணத்தில் போயிடுறாங்க. ஸோ இதன் விளைவு பார்த்தீங்கன்னா அதிமுக மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை சந்திச்சுட்டு இருக்குன்றதை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி உணரவில்லை. அப்படி எடப்பாடி பழனிசாமி உணர்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே குறுக்கால பற்றி KP Munusamy போன்ற ஆட்கள் பார்த்தீங்கன்னா தடுத்து நிப்பாட்டுறாங்க. ஸோ ஒன்று நேரத்துக்கு முக்கியமான காரணம் KP Munusamy தான். ஸோ 2026 பார்த்தீங்கன்னா அதிமுக இப்படி ஒன்றிணையாமல் பார்த்தீங்கன்னா சந்திச்சுன்னா தேர்தலில் 26 சீட்டு ஜெயிக்கிறதே பெரிய கஷ்டமாக பெறும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர் புகழேந்தி சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, யாரையும் KP Munusamy பேச விடுறதில்ல. அதன் விளைவு பார்த்தீங்கன்னா அதிமுக இவ்வளோ பெரிய தோல்வி, 11 தோல்வி பழனிசாமின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா விளைவு வந்துடும் சொல்கிறக்காண்டி இது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிச்சு எத்தனை தேர்தலை புறக்கணிக்கும் பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தல் வரது 2026 சட்டமன்றத்தை விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் மாதிரி வந்து புறக்கணிச்சிருவாரா? ஸோ அப்படிலாம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா தமிழக பாஜக மாற்றணுன்ற மாதிரி அண்ணாமலை மாற்றணுன்ற மாதிரி ஒரு கோரிக்கையை நீண்ட நாளாக வச்சுட்டு இருக்காரு. அந்த கோரிக்கையை வந்து காலை வாங்கிட்டு அந்த இடத்துல நயினார் நாகேந்திரன் வர வச்சு அப்போ அண்ணாமலை டம்மியாக செயல்படுவாரான்னு இல்லை, அவருக்கு மத்திய அமைச்சர் பதவி தரலான்ற ஒரு எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா பாஜக முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை மிகப்பெரிய ஒரு இடைஞ்சலாக இருக்கார். கொங்கு மண்டலத்தில் அதிக செல்வாக்கான நபர் பார்த்தீங்கன்னா எடப்பாடியாக இருந்தாலுமே இப்போ பாஜக வந்து சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. முந்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பிராமின்ஸ் எல்லாம் வந்து அதிமுக தான் ஓட்டு போடுவாங்க, ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போடுவாங்க. குறிப்பிட்ட ஸ்ரீரங்கம் பகுதியில் இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்து சோழவந்தான் இந்த மாதிரி பகுதியில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வந்து நிறைய நபர்கள் வந்து பிராமின் சேர்ந்தவங்க வந்து இப்போது ஜெயலலிதா ஓட்டு போடுவாங்க. ஆனால் அப்படியே மாறி போச்சு ஃபுல்லாமே. எல்லாம் பாஜகவுக்கு பார்த்தீங்கன்னா ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு சில குறிப்பிட்ட நபர்கள் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா இருக்கும்போது சிறுபான்மை ஓட்டும் கிடச்சிட்டு இருந்துச்சு, ஜெயலலிதா மேலே நம்பிக்கை வச்சு ஓட்டு போடுவாங்க. ஆனால் இப்போ அப்படி ஒரு நிலைமையே கிடையாது. சிறுபான்மை ஓட்டு ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இழந்துட்டார். அவைத்தலைவர் தமிழ் மகன் ஹுசேனை பார்த்தீங்கன்னா அந்த மத சார்ந்தவராக இருந்தாலுமே அவர் வந்து என்ன பண்ணுறாரு, சிறுபான்மை ஓட்டு வந்து கிடைக்கும், அதனால தான் பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணி விட்டு விலகி வந்திருக்காருன்ற மாதிரி ஒரு இப்போ இந்த ஸ்பீச் போச்சு பார்த்தீங்களா, அதுலேயே அவங்க சிறுபான்மை ஓட்டு முஸ்லீம்ஸு கிறிஸ்டின்லாம் நினைக்கிறாங்க, நம்ம சிறுபான்மைன்ற மாதிரி வந்து நினைக்கிறாரு அவர். சிறுபான்மை பெரும்பான்மை பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணி பார்க்குறாரு அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வர்றாரு. எடப்பாடி பழனிசாமி கம்பேரிசன் பண்ணி பார்க்காம நம்மளை வந்து வேறுபடுத்தி பார்க்குறன்ற மாதிரி வந்து ஒரு பேச்சு எழு தொடங்குச்சு. எடப்பாடி சொல்லும் போதெல்லாம் கட்சி அதாவது மதம் அப்பாற்பட்டதான் அதிமுகன்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாலுமே சிறுபான்மை பெரும்பான்மை பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் வரும்போது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சலசலப்பு ஏற்படுது. என்னப்பா சிறுபான்மை பெரும்பான்மை நம்ம பிரித்து பார்க்குறான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிலாம் அதிருப்தியாகி மொத்தமாக திமுக ஜெயிச்சதுக்கு முக்கியமான காரணமே பார்த்தீங்கன்னா முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டு தான். சிறுபான்மை ஓட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா திமுக விழுந்துருச்சு. திமுக பார்த்தீங்கன்னா இப்போ வலுவாயிருச்சு. 2026 நோக்கி தான் அவங்க பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. இது மிகப்பெரிய லெவலில் இப்போ சலசலப்பிற்கு தான் ஓடிட்டு இருக்கு. அதிமுக பார்த்தீங்கன்னா 2026இல் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.